S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த அட்டகாசமான ஒரு செவலை சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோ டீட்டெயில் முழுவதுமாக கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ தான், முழுவதுமாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு இன்னும் கண்ணினை ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இன்னமும் நாள் இருக்குங்க. மடி செமையாக எடுக்கும். நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாங்க. மாடு நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி, அப்படி நறுக்குன்னு இருக்குது மாடு பார்க்க. சூப்பர் குவாலிட்டியில் ஒரு செவலைச்சட்டையில் அருமையான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு மாடு வாங்கினாலும் இந்த மாதிரி நல்ல தரத்தில் வாங்கணும். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு தனித்தனியாக இருக்குது அப்படின்றத. இல்லை கன்னி மடி நல்லா அழகாக எடுக்குதுங்க. இன்னும் கூடுதலாக மடி மடி எடுக்கும், கெட்டி காலை வைக்கிற அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த அழகிய செவலைச்சட்டை ஜெஸ்ஸி சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. தமிழ்நாட்டையும் தாண்டி இவர் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா போதும், மீதி கேஷை நேரில் வாங்கிட்டு மாட்டை டெலிவரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. மடியை பற்றிலாம் கவலையே கிடையாது. இன்னும் செம்மையாக மடி எடுக்கும். தலைச்சனுக்கு நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய ஒரு சினை மாடு. நான்கு பல்லு தலையீத்து. ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. காங்கேயெல்லாம் ஒரு பதினாலு பதினைந்து ஈத்துக்கு வச்சு பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரி அதுக்குன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாட்டை பொறுத்த அளவில் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்குது. அந்த மாதிரி கிளைமேட் நல்லா தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா அடாப்ட் பண்ணிக்கும். ஒரு நல்ல ஒரு ஜெர்சி மாடாகவும் இருக்கும், நல்ல பால் மாடாகவும் அமைஞ்சிருக்கும். ஒரு வாரம் பத்து நாளில் கண்ணு இறங்கிடும் அப்படின்றாங்க. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. போதுமான டீட்டெயில் அனைத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஃபர்தராக வேணும்னாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.